ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் போட்டு வெண்டைக்காய் குழம்பு செய்யலாம். வாங்க அது எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பிறகு நம்ம வெண்டைக்காவை சைடில் வெட்டிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெட்டுங்க, அப்போ தான் பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் மட்டன் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியை விட்டு சிறிதளவு உப்பு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதில் நம்ம நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. சைடில் நம்ம வெண்டைக்காவை வதக்கிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா சூடு ஆன உடனே ஒரு ரெண்டு வெங்காயம் நம்ம சாப் பண்ணி அதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயத்திலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அதுவும் சைடில் அந்த வெங்காயத்தோடவே நல்லா ஃப்ரை ஆகிடும். பிசு பிசு தன்மையெல்லாம் போயிடும். அது வந்து நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் இந்த மாதிரி நல்லா குக் ஆகட்டும். வெண்டைக்காவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சிறிதளவு மஞ்சத்தூள் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இதில் நம்ம ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு நம்ம புளி வந்து கரைச்சி அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு பத்த தேங்காயும் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் அரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிட்டேன்.
இது நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாக இருக்கும். மட்டன் வந்து நம்ம வெண்டைக்காயில் போட்டு செஞ்சால் ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். அதுவும் மார்கண்டை கறியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம புளி தண்ணி நல்லா சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இது நல்லா பாயில் ஆகி வந்த உடனே நம்ம சைடில் குக் பண்ணி வச்சுருக்கிற, அதாவது வேக வச்சுருக்கிற கறியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். முடிஞ்சது. அவ்வளோதான். சுவையான டேஸ்டியான வெண்டைக்காய் மட்டன் போட்ட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம குக்கர் தட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு மட்டனு. ஜஸ்ட்டு டூ விசில்ஸ் வச்சா போதும். நல்லா சாஃப்டான ஒரு மட்டன் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான், முடிஞ்சது. இது வந்து இதில் வெண்டைக்காயில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது அப்படியே தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாக இருக்கும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அந்த மட்டன் தண்ணியை வந்து ஒரு சிறிதளவு பெப்பர் போட்டு அந்த பசங்களுக்கு அப்படியே நம்ம கொடுக்கலாம். ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஒரு சூப் அது, மட்டன் சூப்பு ப பசங்களுக்கு கொடுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நாங்கள் இதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நல்லா குக் ஆகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக கம்மியாக இருக்கிறதால. முடிஞ்சது. இப்போது சூப்பரான சுவையான டேஸ்டியான மட்டன் வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது சாப்பாட்டுக்கு அப்படியே சாப்பிடலாம், எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை. ஜஸ்ட் லைக் that அவ்வளோ சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Banu's Grand Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you.